Nails done. Girls with their nails done. I think the girls with their nails done now.
Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. நீங்கள் நம்ம அடுத்த மாதம் வரக்கூடிய குரூப் 4ஆக இருக்கட்டும், ஜூலை மாதம் வரக்கூடிய குரூப் 2வாக இருக்கட்டும், இந்த மாதம் வரக்கூடிய குரூப் 1ஆக இருக்கட்டும், இந்த மூணு எக்ஸாம் தான் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய காமன் எக்ஸாம். இந்த காமன் எக்ஸாமுக்கு புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், நான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க வரேன் சார், ஃப்ரெஷர் சார், இப்போ தான் நான் என்ன எக்ஸாமுக்குள்ளே வரப்போகிறேன், நான் என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் சார், போன தடவை குரூப் 4 ஒரு அட்டம் கொடுத்தேன், கரெக்டாக மார்க் வரல, ஒரு 150 கிட்ட தான் எடுத்தேன், நல்லா படிச்சிருந்தா பாஸ் பண்ணியிருப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த தடவை நான் படிக்க போகிறேன், இந்த தடவை நான் குரூப் 2 எழுத போகிறேன், இந்த தடவை நான் குரூப் 1 எழுத போகிறேன் அப்படிங்கிற மாணவர்கள் என்ன பண்ணணும், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியிலேருந்து இந்த வீக், ஓகேங்களா, கம்மிங் சாட்டர்டேல பேட்ச் 2, அதாவது TNPSC group 4 group 2 2Aக்கான batch 2 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா, கம்மிங் வீக்கில், அதாவது 15th March 2025 batch start ஆகுது. பேட்சில் கலந்துக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் புக்ஸு, டெஸ்ட் பேட்ச்சு, இங்கே இருந்து படிக்கக்கூடியது, கிளாஸ் பொறுத்தவரைக்கும் பைலிங்குலாக தான் போக போகுது. ஓகேங்களா, எல்லாமே வந்துன்னா கிளாஸ் ஃபீஸ்லேயே இன்க்ளூட் ஆயிரும். மேலும் கான்டாக்ட்ஸுக்கு 9043211411 நம்பருக்கோ அல்லது 9363701511 நம்பருக்கோ நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, இப்போ நம்ம டாபிக் கண்டென்ட் போகலாம். ஃபர்ஸ்ட் புதிய மாணவர்கள், நான் ஃப்ரெஷர் சார், இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ தான் நான் வேலையில் இருந்தேன், வேலை ஜாப் எல்லாம் குவிட் பண்ணிட்டேன், வேலையை விட்டுட்டு நான் வந்து எக்ஸாம் கூட படித்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும் ஆசையில் நான் வந்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணணும்? டிஎன்பிஎஸ்சினா எனக்கு என்னன்னே தெரியாது, சும்மா அங்கே தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு 10 வீடியோ பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சினா இப்படி தான் இருக்கும், தமிழ் படித்தாதான் பாஸ், இந்த மாதிரி நான் விஷயம் பேசிக்கான விஷயம் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கேன். இப்போ நான் படிக்க ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்? அவங்களுக்கான ஒரு அட்வைஸ் தான். ஒரு 7-8 பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், பேசிக் பாயிண்ட்ஸ் தான். இதை பண்ண ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் வந்து இந்த ஃபீல்டு காம்படிஷனுக்குள்ளேயே நீங்கள் இருக்கீங்கிறது அர்த்தம். சரிங்களா? அதுக்கப்புறம் நல்லா அட்வான்ஸ்டாக படிக்கிறது, ஹார்ட் ஒர்க்கா ஸ்மார்ட் ஒர்க்கா, எந்த சப்ஜெக்டை நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எந்த சப்ஜெக்டை வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம், இதெல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம பார்க்கலாம். உங்கள் சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு சிலபஸ், எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், பள்ளிக்கூட எக்ஸாமாக கூட இருக்கட்டுமே, அந்த எக்ஸாமுடைய கண்டென்ட், அதாவது சிலபஸ் அப்படின்னு சொல்கிறோம், பாடத்திட்டம், அது தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ மேபி நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா சிலபஸ் பெரிய அளவுக்கு படி படி சொல்லுவோம், யாருமே படிக்கவும் மாட்டீங்க, மேபி தெரிஞ்சுக்கிடவும் மாட்டோம். ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் சிலபஸை படிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த தடவை சிலபஸில் ரொம்பவே கிளியராக எந்தெந்த யூனிட்டுக்கு எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம், தமிழில் 100 கொஸ்டின் கேட்க போகிறோம், அந்த 100 கொஸ்டினையும் நிறைய யூனிட்டாக கிட்டத்தட்ட 7-8 யூனிட்டாக ஸ்பிளிட் பண்ணி அந்த ஒரு யூனிட்ல எதில் கேட்க போகிறோம். அப்போது நமக்கு ஒரு சில சப்ஜெக்டை டாமினேட் பண்ணி நம்ம அதை படிச்சுக்கலாம். ஒரு சில சப்ஜெக்டை 5 கொஸ்டின் தான் கேட்குறாங்க, அந்த 5 கொஸ்டினையும் ஒரு சில ஏரியாவில் தான் கேட்பாங்க, செலக்டடாக படிச்சுக்கலாம். அப்போ சிலபஸை திருப்பி திருப்பி எதுக்காக படி அப்படின்னு சொல்கிறோம்னா, அதுல ஸ்பிளிட் அப் கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட் அப் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்க போகிறோம். மொத்தம் 200 கொஸ்டின்ஸ். அதுல 100 கொஸ்டின் தமிழ், 25 கொஸ்டின் மேக்ஸ், 75 question history, geography, polity, economic subject இருக்க போகுது. அதுக்குள்ளேயும் நாங்கள் எப்படி ஸ்பிளிட் அப் பண்ண போறோம், தமிழா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சிலபஸை பிரிண்ட் போட்டு வீட்லேயோ அல்லது எப்போவுமே கையில், அது ஒரு புத்தகம் மாதிரி, ஓகேங்களா, கையில் எப்படி உங்கள் மொபைல் ஃபோன் இருக்கோ அதே மாதிரி எப்போவுமே கையில் வச்சுக்கணும். முடிஞ்சால் வீட்டில் ஒரு பேப்பரை ஒட்டி கூட வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். டக்குன்னு பாலிட்டி அப்படின்னு சொன்னால் பாலிட்டியில் எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின் கேட்குறாங்க, யூனிட் 8ல எத்தனை நம்பர் ஆஃப் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு நீங்கள் சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்ல நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நாலேஜாக இருக்கீங்கிறது தெரிய வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் சிலபஸ் நீங்கள் படிக்கணும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், சிலபஸ்ல இருந்தால் கேள்வி வரப்போகுது, சிலபஸ் தாண்டி வரப்போகிறது கிடையாது. அடுத்து ஃபர்ஸ்ட் படிக்கிறவங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஏன்னா எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சாதானே அதை வச்சு நம்ம அதை மையமாக வச்சு அதை கண்டென்ட்டாக வச்சு நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்க முடியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதுக்குன்னு நீங்கள் பழைய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே பைபிள் மாதிரி இவ்வளோ குண்டாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்து போயிருவீங்க, அப்படி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருவீங்க. ஃபர்ஸ்டே புதுசாக படிக்கக்கூடிய பசங்க பழைய ஓல்டு கொஸ்டின்ஸை ரொம்ப பெருசாக நிறையலாம் போடாதீங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு, அதாவது ஒரு டாபிக் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 15 ஓல்டு கொஸ்டின்ஸ் பாருங்க. பாலிட்டியில ஒரு 10-20 பாருங்க. தமிழ்ல இப்போ சிலபஸ் மாத்தினாலும் பழைய சிலபஸ் ஓரியன்டாகவும் இப்போ இருக்குது, ஒரு 40-50 கொஸ்டின்ஸ் பாருங்க. அப்போ சும்மா சாம்பிளுக்கு தான் நான் சொல்றேன், நான் படிக்க போறது கிடையாது. நீங்க பழைய கொஸ்டின்ஸை ஓல்டு கொஸ்டின்ஸை படிக்க மாட்டீங்க, சும்மா பாக்குறீங்க. பாக்குறதுக்கு சாம்பிளுக்கு ஒவ்வொரு டாபிக்லையும் ஆவரேஜா ஒரு 10 கொஸ்டின்ஸ் பாக்குறீங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய ஆண்டு வினாக்கள் சும்மா கலெக்ட் பண்ணியே பாருங்க, சாஃப்ட் காப்பியே பாருங்க, பிரிண்ட் போட்டு கையில வச்சுக்கோங்க. அடுத்து புதுசா படிக்கக்கூடிய பசங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவ், எதை படிக்கணும் எதை படிக்க கூடாது, எப்படி படிக்கணும் எப்படி படிக்கக்கூடாது, இந்த விஷயம் தெரியாது கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது. அந்த விஷயத்துக்காக ஒரு நல்ல ஒரு வேர் டு ஸ்டடி, ஓகேங்களா, எப்படி சரி எங்கு படிக்கணும், அதுதான் வேர் டு ஸ்டடி. ஒவ்வொரு டாபிக் உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு மாடர்ன் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இப்போ காந்தி அப்படின்னு ஒரு நேம் இருக்குது. அப்போ அந்த நேமை வச்சு நம்ம ஸ்கூல் புக்ஸில் எந்தெந்த லெசன்லாம் காந்தியை பற்றி படிக்கணும், எந்தெந்த லெசன்லாம் அடிப்படை உரிமைகளை பற்றி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர் டு ஸ்டடியே நிறைய இருக்கு. எக்ஸாம்பிள் நம்மளோட யூடியூப் சேனல்லையே இதுக்கு முன்னாடி வேர் டு ஸ்டடி தான் 2-3 தடவை போட்டிருக்கோம். குரூப் 1, குரூப் 2, குரூப் 4க்கு எல்லாருக்கும் வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால வேர் டு ஸ்டடி ரொம்பவே முக்கியம். அதை நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிங்க புதுசாக படிக்கிறவங்க மாணவர்கள். ஏன்னா ஈஸியாக இருக்கும். சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் 9th history புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையே கிடையாது டிஎன்பிஎஸ்சிக்கு. அது ஒரு தசம் 2 தசம் தான் தேவை 9th ஹிஸ்ட்ரியில். மீதி ஒரு 5-6 லெசன் தான் தேவையே கிடையாது. அதை வந்து படிச்சுட்டு இருக்காதீங்க, டைம் தான் வேஸ்ட்டு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், 10th first 4 lesson தேவையே இல்லை, வேர்ல்டு ஹிஸ்ட்ரி தேவையே இல்லை, படிச்சிடாதீங்க அதெல்லாம். ஓகே, அதுக்காக தான் வேர் டு ஸ்டடி முக்கியம் சொல்கிறேன். அடுத்து புக்ஸு, என்ன புக்ஸு வேணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விசாரிங்க. ஓகேங்களா? நிறைய பழைய மாணவர்கிட்ட பாருங்க, நம்மளுடைய யூடியூப் சேனலில் கூட இருக்குது. என்ன புக்ஸ் வேணும் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், 6th to 12th வரைக்கும் புக்ஸ் தான். ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் அது தனியாக வீடியோ போடலாம். அப்போ என்ன புக்ஸ் எல்லாம் வேணுமோ அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் தான். ஓகேங்களா? எதுவுமே கையில் இல்லாமல் எதை படிக்கிறது? மார்க்கெட்டில் விற்பாங்க TNPSC group 4 10,000 வினா விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு புக் இருக்கும். ஓகேங்களா? 1500 ரூபா. இதை படித்தாலே பாஸ்ன்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்து வீட்டு அங்கிள் வாங்கி கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் அப்படியே தூரம் எடுத்து வச்சிருங்க, இல்லைன்னா இடைக்கு போட்டுருங்க. அதெல்லாம் தேவையில்லை. புக்ஸ் ப்ராப்பரான புக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து டெய்லி 3 சப்ஜெக்ட்ஸ் படிங்க ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிக்கும் போது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிங்க. உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது, எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தெரியாது, இந்த சப்ஜெக்ட் பிடிக்காதுன்னு தெரியாது, எது கஷ்டம் எது ஈஸி எதுவுமே தெரியாது. ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷர், ஃபஸ்ட் தெரியாமல் இருந்தால் தான் ஃப்ரெஷர். ஓகேங்களா? அப்போது ஒரு நாளைக்கு ஒரு 3 சப்ஜெக்ட் படிங்க. ஓகேங்களா? 3 சப்ஜெக்ட் படிங்க. தமிழை படிங்க. தமிழையும் இலக்கணம் இலக்கியம் தான் இருக்குது. இலக்கியம் இப்போ வந்து பெரிய அளவுக்கு இல்லைனாலும் இலக்கணம் இருக்குது, ஆசிரியர்களை பற்றி இருக்குது. இப்போ அதில் ஏதாவது ஸ்பிளிட் பண்ணி ஒரு நாளைக்கு படிங்க. ஒரு நாள் வந்து ஜிஎஸ்ல ஹிஸ்ட்ரியோ ஜாகிரஃபியோ பாலிட்டியோ எக்கனாமிக்ஸோ படிங்க. மேக்ஸில் ஏதாவது ஒரு டாபிக் போட்டு பாருங்க. இப்படி ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்ட் படிங்க. எந்த 3 சப்ஜெக்ட் படிக்கும்போது எந்த சப்ஜெக்டை நல்லா இன்ட்ரெஸ்டாக படிக்கிறீங்க, எந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது சலிப்பே தட்டலை, போர் அடிக்கலை, கொட்டாவி வர மாட்டேங்குது, ஓகேங்களா, சும்மா செல்ஃபோன் ஒன்று தோண மாட்டேங்குது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் எந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது உங்களுக்கு இருக்குதோ அந்த சப்ஜெக்டில் மேபி நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். எந்த சப்ஜெக்ட் படிக்கும்போது சலிப்பாக இருக்குது, ஃபோனை நோண்டணும்னு தோணுது, சும்மா எந்திரிச்சு போயிட்டு வரலாம் அப்படின்னு தோணுதோ அந்த சப்ஜெக்ட் தான் மேபி உங்களுக்கு போர் அடிக்கக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்குன்னு ஃபர்ஸ்ட் போர் அடிச்சது பின்னாடி இன்ட்ரெஸ்டாக கூட இருக்கலாம். ஆனால் இனிஷியலாக நான் சொல்கிறேன், இப்போ 3 சப்ஜெக்ட் படிக்கும்போது உங்களுக்கு எது சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு தெரியும். இப்போ பிடிச்ச சப்ஜெக்ட் எல்லாம் நீங்கள் இன்னமும் ஆழமாக படிக்க ஆரம்பிக்க, உங்களே அறியாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. பிடிக்காத சப்ஜெக்டை கடைசி வரைக்கும் படிக்க மாட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவை. அதுக்காக தான் ஒரு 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 2 வாரம் பிடிச்ச 3 சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அந்த பசங்க தான் ஒரே சப்ஜெக்டே எடுத்து படிப்பாங்க. காலைல தமிழ் எடுத்தால் பயப்பட சாயங்காலம் வரைக்கும் தமிழே படிச்சுட்டு இருப்பான். அது ஓல்டு ஸ்டூடெண்ட், அவங்ககிட்ட அவனுக்கு தெரியும் எதை எப்படி படிக்கிறான்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் அப்படிங்கிற போது நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்களேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், டிசிப்ளின் ஆஃப் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சார் டிசிப்ளின் ஸ்டடீஸில் என்ன சார் டிசிப்ளின்? ஓகேங்க, டிசிப்ளின் எல்லாத்துலையும் இருக்கணும். ஓகே, ஒழுக்கம் அது கிளாஸ் வரதா இருக்கட்டும், உங்கள் பர்சனல் லைஃப்லையாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் இருக்கணும். படிப்புலையும் இருக்கணும். என்ன சார் படிப்புல இருக்கிறது? டெய்லி படிக்கணும், அது ஒரு டிசிப்ளின். ஓகேங்களா? டெய்லியும் ஒரு சில சப்ஜெக்டை படிச்சே ஆகணும். தமிழ், மேக்ஸ் டெய்லியும் போட்டு பார்த்துட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அது ஒரு டிசிப்ளின். இது இல்லாமல் நியூஸ் பேப்பர் படிக்கிறது, வாரத்தில் ஒரு டெஸ்ட் எழுதுறது, ஒரு கிளாஸ் எங்கேயாவது போறீங்கன்னா அந்த கிளாஸுக்கு டெய்லியும் கிளாஸ் போகிறது. ஓகே, ஒரு ஷெட்யூல் போட்டீங்கன்னா அந்த ஷெட்யூல் படி படித்து முடிக்கிறது, இது எல்லாமே ஸ்டடிஸ் சம்பந்தமான டிசிப்ளின், ஓகேங்களா, ஒழுக்கம். அப்போ படிக்கிறதையும் ஒழுங்காக நேர்மையாக உங்களை நீங்கள் ஏமாத்தாம, படிக்கிறது நீங்கள் யாரையும் ஏமாற்ற முடியாது, உங்களை நீங்கள் ஏமாத்தாம நேர்மையாக படிக்கணும். ஃபர்ஸ்ட் சொல்கிறேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் படிக்கும்போது நிறைய விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிறது இருக்கும். அடுத்து ஸ்மால் டெஸ்ட். ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் ஒரு 2 வாரம் படிக்கும்போது சின்ன சின்ன டெஸ்ட்டை போடுங்க. ஒரேடியாக பழைய பசங்க கிட்ட இருந்து வாங்கி 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். 200 கொஸ்டின்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி ஆயிரும் நமக்கே, புது பசங்களுக்கெல்லாம். அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பெரிய பெரிய டெஸ்டெல்லாம் போடாமல் சின்னதாக டெஸ்ட், எதை படிச்சீங்களோ அது வந்து ஒரு 30 கேள்வி. 6th book படிச்சீங்கன்னா ஒரு 50 கேள்வி போடு, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா, ஸ்மால் டெஸ்ட். அடுத்து அவாய்ட் டைவர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. புது பசங்களுக்கு இருக்கக்கூடிய மெயின் ட்ராபேக்கே டைவர்ஸ். நிறைய விஷயத்துல டைவர்ட் ஆவாங்க. படிப்பான், திடீர்னு ஏதாவது ஃபோன் வந்தால் சும்மா தான் பேசின மாதிரி இருக்கும், டக்குன்னு டைம் பார்த்தா ஒரு மணி நேரம் பேசிட்டோமா அப்படின்னு தோணும். லைட்டாக அப்படி இன்ஸ்டாகிராம் ஒரு 2 ரீல்ஸ் தட்டதான் அப்படின்னு நினைப்போம், பார்த்தா ஒரு அரை மணி நேரமாக ரீல்ஸே தான் பார்த்துட்டு இருந்திருப்போம், படிக்கக்கூடிய எண்ணம் இருக்காது. ஓகேங்களா, உங்களுக்கு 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 தான் தெரியும் உங்களுக்கு என்ன டைவர்ஷன் இருக்குங்கிறது. வெளியே போய் ஊர் சுற்றுறீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் சுற்றுறீங்களா, ஸ்போர்ட்ஸுக்கு போகிறீங்களா, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஓகே, அதுவும் எதுவும் தப்பு சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை. ஓகே, ஆனால் டைவர்ஷன் படிப்பை தாண்டி எதில் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவு பண்ணுறீங்களோ அந்த நேரத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இதுதான் ஃப்ரெஷர்ஸ் கொடுக்கக்கூடிய ஐடியாவாக பார்க்குறோம். அடுத்து பாருங்களேன், அடுத்து பழைய மாணவர்கள், நம்ம மாணவர்கள், ரொம்ப நாளாக படிச்சிருக்கக்கூடிய மாணவர்கள், நான் போனாட்டு எழுதியிருக்கேன், எனக்கு என்னென்னு தெரியும், எல்லாமே தெரியும், ப்ரீவியஸ் கொஸ்டின் தெரியும், என்ன சிலபஸ் தெரியும், எப்படி படிக்கணும் தெரியும், எல்லாமே தெரியும் சார். ஆனால் என்னால் பாஸ் ஆக முடியல, இந்த தடவை என்ன பண்ணணும் அவங்களுக்கு? அப்போ நான் உங்களுக்கு படிக்கிறதை பற்றி நான் பேசலை, வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் பாருங்களேன், இந்த வார்த்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்வியும் பட்டிருக்க மாட்டீங்க. ஸ்வாட் அனலைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் ஸ்வாட் அனலைசிஸ்? SWOT அப்படின்னா ஃபுல் ஃபார்ம் இருக்கு, ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா, மொத்தம் அந்த 3 வார்த்தைக்கு அர்த்தம். ஸ்ட்ரென்த்னா உங்களுடைய பலம். ஓகே, இந்த 3-4 விஷயமும் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, உங்களை பர்சனலா சப்ஜெக்ட் சம்மந்தமா. ஓகே, வேற எதுவும் சம்மந்தமா கேட்கல. ஓகே, சப்ஜெக்ட் சம்மந்தமா, டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு சம்மந்தமா உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன? உதாரணத்துக்கு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்காரு வச்சுக்கோங்களேன், மகேஷ்னு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு. அந்த ஸ்டூடெண்டோடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாம படிச்சுக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் படிப்பாங்க, அப்புறம் சளிப்பாயின்னு சொல்லி கொஞ்ச நேரம் போயிடுவாங்க. ஆனால் அவர் அப்படி கிடையாது, கண்டினியூஸாக படிச்சுட்டே இருப்பாங்க. இது அவருடைய ஸ்ட்ரென்த்து. அது இது வீக்னஸ் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேக்ஸ் வர மாட்டேங்குது. எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவருக்கு கொஞ்சம் மேக்ஸ் வர மாட்டேங்குது. அப்போ இது வீக்னஸ். அப்போ அவருடைய ஸ்ட்ரென்த் அவருக்கு தெரியுது. இதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய வீக்னஸ் என்ன, இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரென்த்தை மேலும் ஸ்ட்ரென்த் பண்ணுங்க, வீக்னஸை மேலும் வீக்னஸ் பண்ணாதீங்க. வீக்னஸை உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ட்ரை பண்ணுங்க. அந்த மாற்ற ட்ரை பண்ணுறது அந்த டைமிங். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடியே மாற்றிக்கலாம். அடுத்து என்ன சார்? Opportunities and threats. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குது? மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது? மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது எனக்கெல்லாம் வந்து ஜாபுக்கு போன அவசியம் இல்லை சார், எங்கள் அம்மா அப்பாலாம் என்னை படி தான் சொல்கிறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்குது சார், நிறைய அகாடமிக் கொஸ்டின்ஸ் கிடைக்குது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்க, என்ன முன்னாடி பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கைடன்ஸ்லாம் எனக்கு கிடைக்குது. இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ உங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஓ ஓகேங்களா? அதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அடுத்து டி, த்ரெட்ஸ். உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது? ஓகேங்களா? உங்களை எதெல்லாம் படிக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுது, அதெல்லாம் உங்களுக்கு த்ரெட்ஸ். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. எது நம்ம எதனால் நம்ம படிக்காமல் இருக்கும், எதெல்லாம் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதிகமாக வந்து எதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதிகமாக வந்து நம்மளை ஒரு விஷயத்தை நம்மளை பயமுறுத்த வைக்குது, அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி அதெல்லாம் என்ன பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. அதான் ஸ்வாட் அனலைசிஸ். உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்ஸ், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, குட் டெஸ்ட் பேட்ச். நான் வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் சொல்றேன். என்ன சொல்றேன்? நல்ல டெஸ்ட் பேட்சா ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுங்க. அந்த நல்ல டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கணும்? டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்ட் இருக்கணும், ஃபுல் டெஸ்ட் இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு நல்ல டெஸ்ட் பேட்ச். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலாம். அடுத்து குட் ரிவிஷன், ஒரு நல்ல ரிவிஷன் கிளாஸ். ஓகேங்களா? ஒரு நல்ல ரிவிஷன் மெட்டீரியல், ஒரு நல்ல ரிவிஷன் நீங்க பண்ணணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க ஃபெயிலியர் ஆனீங்கனாலும், பார்டர்ல போய் ஃபெயிலியர் ஆனாலும் அவங்களுடைய தப்பு என்னன்னு கேளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100ல ஒரு 90% பீப்புள் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஒழுங்கா ரிவிஷன் பண்ணலை, கடைசி நேரம் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருந்தேன், ரிவிஷன் பண்ணல. இந்த தப்பை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓகே, நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ ரிவிஷன் இல்லாதது பெரிய பிரச்சனை. அதை நீங்க இதை இந்த விஷயத்தை இந்த டைம் பண்ணணும், குட் ரிவிஷன். அடுத்து பாருங்க, லாஸ்ட் ரெண்டாவதா நல்ல டிஸ்கஷன். நிறைய பசங்க நிறைய படிப்பாங்க, நிறைய டெஸ்ட் போடுவாங்க, நிறைய என்ன சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போடுறது, படிக்கிறது. ஆனா ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க, டிஸ்கஷனே பண்றது கிடையாது. நான் யாரு கூட சார் பண்ணதுக்கு எனக்கெல்லாம் யாருமே கிடையாது அப்படின்னு நீங்க தான் உருவாக்கணும். உங்களுக்கான நண்பர்களே, உங்களுக்கான சரௌண்டிங்கை, உங்களுக்கான என்விரான்மெண்ட்டை நீங்க தான் உருவாக்கணும். யாரும் உருவாக்கி தர மாட்டாங்க. யாராவது படிக்கிறாங்களா பாருங்க. உங்க மாவட்டத்தில் லைப்ரரி இருந்ததுன்னா மாவட்ட மைய நூலகத்தில் ஏகப்பட்ட பேர் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருப்பாங்க. உட்காந்து படிங்க, கம்பெனி கொடுங்க, நீங்கள் அவங்களுக்கு கம்பெனியை மாறிக்கோங்க. வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷனை உருவாக்குங்க. எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு 2-3 பேர் கூட டிஸ்கஷன் பண்ணி நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் ஆகும். புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்கள் டிஸ்கஷன் பண்ணிங்கன்னா உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்க, வேணாம். பழைய மாணவர்கள் நல்ல குவாலிட்டியாக எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய மாணவர்கள் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா வேற லெவலில் அவங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் படிக்கிறது இன்னொருத்தர் படிக்க மாட்டான், அதை அவங்க கேட்டே தெரிஞ்சுக்குவான். ஓகே, இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். டிஸ்கஷன் மிஸ் பண்ணாம இருங்க. அது லாஸ்ட்டாக ஒன்று என்ன சொல்றதுன்னா, ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுங்க. எதையும் சும்மா டார்கெட் பண்ணாமல் கண்ட மணிக்கு படிச்சீங்கன்னா படிக்கவே முடியாது. ஒரே விஷயத்தை டார்கெட், ஒரு வாரத்தை இதை முடிக்கிறோம், அவ்வளோதான். ஒரு மாசத்துல இந்த சப்ஜெக்டே தூக்கி ஓரமாக வச்சிடுறோம், டார்கெட். ஓகேங்களா? அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுங்க, அதை என்ன பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் பண்ணுங்க. அந்த ஷெட்யூலை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அதுதான் do it. ஓகேங்களா? அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணுங்க, அந்த ஷெட்யூலை ஃபினிஷ் பண்ணுங்க. அந்த ஷெட்யூல் தான் உங்களுக்கு வேலையை வாங்கி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ லாஸ்ட்டாக சொல்றது டார்கெட், பிளான் பண்ணுங்க, ஷெட்யூல் பண்ணுங்க, do it. அதை அச்சீவ் பண்ணி முடிச்சிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒரு பழைய மாணவர்களுக்கான ஒரு அட்வைஸாக நீங்கள் என்ன செய்யணும் இந்த தருணத்துலங்கிற விஷயத்தை நம்ம பேசுகிறோம். ஓகேங்களா? ரைட். அப்போ புதிய மாணவர்கள் பழைய மாணவர்கள் ரெண்டு பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். விருப்பம் என்ன, ரெண்டு பேரில் யார் இந்த வீடியோ கவனிக்கிறீங்களோ உங்களுக்கான அட்வைஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் மேபி புதிய மாணவர்களாக இருந்தால் அல்லது உங்களுக்கு என்னதான் விஷயம் ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு தோணுதா அதை கமெண்ட் பண்ணுங்க. மேபி பழைய மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு எதாவது கேட்கணுமா அப்படின்னா, பழைய மாணவர்கள் யாராவது புதிய மாணவர்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணுமா, அந்த விஷயத்தை நீங்கள் மேபி வேணால் கமெண்ட் பண்ணுங்க கீழே. நாங்கள் அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறோம். ஓகேங்களா? Thank you.